நீங்க தீர்மான எத்துக்கொண்டே சவ்ர இப்ப ஆசீர்வாத நோட்யா குடும்ப ஆசீர்வாத நோட்யா அதுபுத காரிய நோட்யா இவரெல்லாரும் மத்தியில கூட நின்வர ஆசீர்வாதவாக இடத்தான பிரேயர் மாதிரி வைத்து இஷ்ட இல்ல ரீ பிரனை ஆகல அந்தமய்ரொந்திக்க ஆகா இல்வா ಒಂದವರು ನೋಡ್ರಿ ನಾ ಕೆಲವ್ ನೋಡ್ತೀನಿ ಐದು ನಿಮಿಷಗಳ ಮನಕಾಲ ಕಾಲ ಕಾರಣ ಏಕೆ ಆ ದೇವರಿಗೂ ಇವರಿಗಿರುವಂತಹ ಸಂಬಂಧ ಯಾವತ್ತೋ ಮುರಿದೋಯ್ತು ಮನುಷ್ಯರು ಮಾಡುವ ತಪ್ಪುಗಳು ಜನರು ಮಾಡುವ ತಪ್ಪುಗಳಿಗೆ ಇವರು ದೇವರ ಹತ್ರನೇ ಫೈಟ್ ಮಾಡ್ಕೊಡ್ತಾರೆ ಕಾರಣ ಏನಂದ್ರೆ